பேசப்படுகின்ற முக்கியமான பேசுபொருள் இன்றைய தினம் Anura Kumara Dissanayake வால் அல்லது இலங்கையில் ஆட்சியில் இருக்கிற அரசால் ஒழுங்கமைக்கப்பட்ட இன்றைய தினம் அந்த போதைப் பொருளுக்கு எதிரான அவங்களோட யுத்தம் ஆரம்பிக்கிறது என்ற ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரே கட்சிக்குள்ளே இருக்கிற இருவருக்கு இடையிலான ஒரு ஆடியோ கருத்து மூலம் லீக் ஆனதன் காரணமாக, ஒரு பெண்ணை அடிப்படையாக கொண்டு லீக் ஆனதன் காரணமாக ஒரு கொலையில் அது முடிந்திருக்க, தற்கொலை என்று கூறப்படுகிறது. ஆனால் ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது இது அடிப்படை வந்து அது கொலையாக இருக்கலாம் என்று போலீசார் முதற்கட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு செய்திகள் வந்து குறிப்பிட்ட நாட்களில் வரும்போது அதை ட்ரெண்டிங் ஆக்கணும் அல்லது அதை பிரபலம் செய்யணும் என்று சொல்லி செய்தி சொன்னால் அது உண்மையாக எடுக்கிற எங்களுடைய ஊடகங்களோ அல்லது சனங்களோ அதை முன்கூட்டி அறிவிக்கும் போது அதனுடைய முன்னெச்சரிக்கை எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொல்லி எப்பவுமே ஆராயிறதும் இல்லை, உணர்றதும் இல்லை. ஸோ இது தொடர்பாக தான் முழுமையாக இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கும்போது இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்று சொன்னால் உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை தான் எந்த சேனலில் வீடியோ வரும். ஸோ எதிர்காலத்தில் அது நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களால் பார்க்கக்கூடிய இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் ஒரு தற்கொலை அல்லது கொலை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது கொழும்புல வந்து. எப்படி என்றால், ஒரு கட்சியைச் சேர்ந்த இருவர் தமிழ் அரசியல்வாதிகள் என்று தலையில தூக்கி வைப்பவர்கள் இன்றைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் வெளி எல்லா ரூபமும் வந்து விஸ்வரூபம் வந்து வெளியே வருது. கிட்ட கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கிய ஒரு கட்சி அரசாங்கத்தை படம் காட்டுறேன்னு சொல்ற முக்கிய கட்சியில் உறுப்பினராக இருக்கிறவர் பிள்ளைதான் வந்து அங்கே முக்கிய போதை வஸ்து கடத்துனராக அல்லது பாவனையாளராக இருந்திருக்கார். அதுக்கு கூட லஞ்சங்கள் கூட அங்கே வழங்கப்பட்ட இடத்துல நல்ல காலம் அது போலீஸ் நல்லவனாக இருந்தாலும் அது சமூகத்துக்கு கொண்டு வந்தது. இல்லாட்டி அது லஞ்சம் வழங்கப்பட்டிருப்பி இந்த இது வந்து ஊடகத்துக்கு வந்திருக்காது, வெளியே வந்திருக்காது. ஸோ அதுகளை கவனிக்காத கட்சிகள் வந்து இன்றைக்கு மற்றவர்களை படங்காட்டுன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அடுத்த இன்னொரு தமிழரசு கட்சி வந்து ஒரு பெண் ரீதியான ஒரு ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்திருக்கணும். அந்த பெண் தொடர்பான பேச்சு வழக்குகளை வந்து ஏதோ அவர் யூகிச்சிருக்கார், தனக்கும் இது சார்ந்து முதல் சில விடயங்கள் நடந்திருக்கலாம், இவ்வாறான கொலைகளும் முதல் நடந்திருக்கலாம், தனக்கும் ஒரு நிலை வரும் என்ற ரீதியில் அந்த ஆடியோ லீக்குகள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது. அந்த ஆடியோ லீக்கில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இரு தரப்பினருக்கும் கருத்து முரண்பாடுகள், கருத்து மோதல்கள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த இடத்துல அந்த பாவிக்கப்பட்ட தொழிற்பொருட்களின் அடிப்படையில் குறித்த நபர் சில வேளை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் முதல் கட்ட விசாரணை ஆரம்பிக்கிறார்கள். அப்போ ஆரம்பித்து இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தும், அதற்கு பின்னர் குறித்த அரசியல்வாதி சில வேளை கைது செய்யப்படலாம். இது சமூகம் முழுதும் அறிந்த விஷயங்கள். அப்போ தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து ஏதோ ஒரு மறைமுகமான பின்புலத்தை கொண்டுதான் இன்றைய வரைக்கும் அரசியல் செய்கிறார்கள். கேட்டால் சொல்லுவார்கள் தமிழ் மக்களோட விடிவுக்கு என்று சொல்லி. இன்னொருத்தரும் புயலாக கிளம்பியிருக்கார், பொறுத்திருந்து பார்ப்போம். அது அடுத்த பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போது பெரிய பேசு பொருளாக இருக்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த போதைப் பொருள் தொடர்பான யுத்தத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஏற்கனவே ஆரம்பிச்சதுக்கு இவ்வளோ இதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 5400 பேர் சொச்சம் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இந்த 2025 ஜனவரி 1 ஆரம்பித்து இன்றைய வரைக்கும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட வகையில் போலீஸ் திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்ட தகவலின்படி 5400 சொச்சம் பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள் இதுவரைக்கும்.
அப்போ பாருங்க எந்த அளவுக்கு நாடு சீரழிஞ்சு போயிருக்குது கடந்த கால ஆட்சியில். அப்போ இந்த இன்றைக்கு நடைபெற்ற இதில் வந்து Anura Kumara Dissanayake ரெண்டு முக்கியமான விடயம் சொன்னார். ஒன்று வந்து இந்த 1818 என்ற அவசர இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் இது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்கலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைச்சவர். இருந்தும் அது தொடர்பான முறைப்பாடுகள் கூட கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது உரிய நேரத்தில் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஆன்சர் பண்ணுறாங்கல்ல எடுக்கும்போது, மற்றது தகவலில் கொடுத்தப்பறம் அது தொடர்பான ஃபீட்பேக்கை திருப்ப தாராங்கல்ல, இது முடிஞ்சுதான் முடியலையான்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் சரி செய்யணும். இது தொடர்பான அறிக்கைகளை கூட ஜனாதிபதி செயலகத்துக்கு வழங்கணுமென்ற மாதிரியும் அவரோட கருத்துக்கள் வந்து இருந்தது. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப் பொருள் யுத்தத்தில் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துக்கு பகுதி வந்து உங்களுக்கு சாதகமாக வழங்கப்பட்டிருக்கு. எப்படி என்ன, இந்த போதைப் பொருள் தொடர்பாக செயற்படுபவர்கள் அனைவரும் சரணடைவதற்கான காலங்கள், அது வெளிநாட்டில் இருக்கட்டும் உள்நாட்டில் இருக்கட்டும், போதைப் பொருள் சம்பந்தமாக நீங்களாக விரும்பி போயிருந்தாலும் சரிதான், நிர்பந்திக்கப்பட்டிருந்தாலும் சரிதான், நீங்கள் சரணடையலாம். சரணடைஞ்சால் உங்களுக்கான மறுவாழ்வு தர்றதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்குது. அப்படி சரணடையும் போது நீங்களா விரும்பி போய் ஏதாவது குற்ற செயல்கள் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கு அதுக்குரிய குறுகிய தண்டனையோடு நீங்கள் வெளியே வரலாம். அப்படி இல்லை நீங்கள் பலவந்தமாக இதில் உட்புகுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் அதுக்காக மன்னிப்பு வழங்கி நீங்கள் சமூகத்தில் இணைஞ்சு வாழ்றதுக்குரிய வழிமுறைகளை அரசாங்கம் ஏற்படுத்தி தரும். அப்படி இல்லை இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டும் நீங்கள் அதோட ஒருங்கு இணையில்லைன்னு சொன்னால், அதாவது சரணடையாமல் நாங்கள் இல்லை இதை திரும்ப திரும்ப செய்ய கொண்டு இருந்தீங்கன்னா கைது செய்யப்பட்டீங்கன்னு சொன்னால் அது மரண தண்டனை வரைக்கும் போகலாம். என்னென்னு சொன்னால் மன வருத்தத்துக்குரிய விஷயம், ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு முன்னால் போலீஸ் சிறைச்சாலை அதிகாரிகிட்ட இருந்து வந்த தகவலின்படி பாடசாலை மாணவர்கள் 5 பேர் இந்த குற்றத்தின் கீழால மரண தண்டனை வழங்கப்பட இருக்கிறார்கள் என்றது வந்து உண்மைக்குமே மன வருத்தத்துக்குரியவை. நேற்று முன்தினம் அந்த செய்திகளை கூட பார்த்தீங்கன்னா தெரியும், 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து போதைப் பொருள் பாவிச்சு அதில் அந்த அதுக்குள்ள சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, எங்களோட நாடு எந்த அளவுக்கு இன்றைக்கு இப்படியான ஒரு அரசாங்கம் வரலன்னு சொன்னால் இந்த அளவுக்கு போயிருக்கு. இன்றைக்கு 2 லட்சமாக இருக்கிறது இன்னொரு 5 வருஷத்துக்கு வேறு ஒரு ஆட்சி வந்திருந்தா, கடந்த காலம் அதே ஆட்சி வந்திருந்தா இது 10 லட்சம் வரைக்கும் போகக்கூடிய சாத்தியம் இருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு போதைப் பொருட்கள் இந்த மீட்கப்பட்டு கொண்டிருக்கு இலங்கையில். இதில் எல்லாரும் உடந்தையா இருக்காங்க. வடக்குலேயும் உடந்து, கிழக்குலேயும் உடந்தை, தெற்குலேயும் உடந்தை, எல்லாருமே உடந்தையா செயற்பட்டு கொண்டிருக்காங்க. அவனவன் அவனவன் வருமானத்தை தான் யோசிக்கிறான். இன்றைக்கு கூட வெளிநாடுகளில் வந்து உழைச்சா காணும்னு நினைக்கிறவங்களும் அதிக அளவில் இருக்கிறாங்களே தவிர சமூகத்தை பற்றியோ தன் ஈழ தேசத்தை பற்றியோ நாட்டை மக்களை பற்றியோ நேசிக்கிறவன் இங்கே எல்லாம் குறைவு. தனக்கு என்ன தேவைன்னு சொல்லி யோசிக்கிறவன் தான் இங்கே அதிகமாக இருக்கான். அந்த 10ஓட 11 நம்மளும் வாழ்ந்துட்டு போகணும். ஆனால் ஒரு சில விஷயங்களை எடுத்து சமூகத்துக்கு சொல்லுவோம். இப்போ இதே இடத்துல இருந்து கொண்டு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நான் ஒரு செய்தி போட்டேன் அப்படின்னு சொன்னால், வடக்கு கிழக்குல முக்கியமாக நிறைய பேர் ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு நிறைய பேர் கைது செய்யப்படுவீர்கள், அவதானமாக இருங்கன்னு சொன்னால், அதில் சில கருத்துக்கள் எப்படி வந்தேன்னு சொன்னால், இவர் தான் அடுத்த நாட்டு ஜனாதிபதி, இவர் தான் அடுத்த அமைச்சர், இவர் தான் வடக்கு கிழக்கு பொறுப்பான. இப்போ என்ன நடக்குதுன்னு யோசிக்கணும். ஒரு சில செய்திகள் அந்தந்த காலப்பகுதியில் சொல்லிக்கலாம், அது ரெண்டிங்காக இருக்கும்னு சொல்லி செய்தி போடுறார்கள். நாங்கள் இல்லை. ஒரு தகவல் கிடைச்சுன்னு சொன்னால் அதை மறைமுகமாக உங்களுக்கு சொல்லும் போது அதை நீங்கள் அதில் இருக்கிற முன்னெச்சரிக்கை கருத்துக்கள் எடுத்து அதுக்கேற்ற வகையில் நீங்கள் செயற்படணும். எங்களோட இனம், எங்களோட நாடு, எங்களோட தேசத்துக்குள்ளே வந்து இப்படி ஒன்று நடக்க போகுதுன்னு சொன்னால் அது திருந்துறதுக்கான சந்தர்ப்பம்.
அப்போ நான் அன்றைய தினம் ஜூலை கடைசி பகுதியில் நினைக்கிறேன் அந்த வீடியோ காணொலி பதிவிட்டேன் நான். அதாவது 9ஆம் மாதம் முடிவடையும் போது வடக்கு கிழக்குல பல கைது நடவடிக்கைகள் இடம்பெறும். இதில் முக்கியமாக இளைஞர் யுவதிகள் நிறைய பேர் இருப்பினம், எதுக்கும் அவதானமாக இருங்கோண்டு நான் அன்றே ஒரு பதிவு போட்டேன். அதே போல இந்த கைது நடவடிக்கைகள் ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கு அவர்களே அந்த கருத்து பகிர்ந்தவர்களே அந்த செய்திகளை வந்து பரபரப்பு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்குல இப்படி கட்ட பஞ்சாயத்து, வட்டி காசுகள் தொடர்பானது, சமூக சீர்கேடுகள் தொடர்பானது, போதை வஸ்துக்கள் தொடர்பானது, இசாரா செவ்வந்தி தொடர்பானது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பானது, அவர்களே அதை வந்து பரப்பி கொண்டு கேட்கல வந்து எங்களுக்கு இதுல பெருமைக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. எங்களோட சனம் வந்து அந்தந்த டைம்ல உணர்ந்துன்னு சொன்னா இதெல்லாம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு செய்தியடாப்ப அந்த டைம்ல சொல்லிக்கல அது வந்து ஒரு 4 பேரோட 5 ஆளாக பேசுற விஷயம். அதை முன்கூட்டி சொல்லும் போது ஒரு முன்னெச்சரிக்கை அல்லது ஒரு அறிவுறுத்தல் தாரம் இப்படி நடக்க போகணும்னு சொல்லி. அப்போ அந்த விஷயங்களை பகிரும்போது அதை நீங்கள் கொஞ்சம் பொய்யாக எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் உங்களோட மைண்டில் வச்சுக்கொள்வது நல்ல விஷயம். அன்றே நான் சொன்னான், 9 மாகாணங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நிறுவினது காரணம் வந்து நீங்கள் நினைச்சு கொண்டிருப்பீங்களா நாங்கள் செய்கிற குற்றத்தை யாருமே உத்து பார்க்காம இருப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் அவர்கள் வந்து மூளை முடுக்கெல்லாம் இறங்கி ஆதாரங்கள் தேடுற வேலையில் தான் இடம்பெற்றார்கள். மண் மாஃபியாக்கள், இந்த வட்டி காசு கொடுக்கிறவர்கள், தாதா போன்று திரிவர்கள், போதை வசதியில் ஈடுபட்டவர்கள், அதே நிலங்கையில் அரசியல்வாதிகளுக்கு துணையாக செயற்பட்டவர்கள், ஆவா குழு, வெட்டுக்குழு, அந்த குழு, இந்த குழு எல்லாம் நீங்கள் நினைக்காங்க இந்த கைது நடவடிக்கை இப்போ நிப்பாட்டுப்படாது. இப்போ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை திருத்துற முன்முறமாக அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அதில் நிறைய விஷயங்களை உள்ளடக்குது. அதை வச்சு கொண்டு தான் எல்லாம் எடுக்க போகிறாங்க. ஏன்னு சொன்னால் நாட்டில் இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து ஆதாரம் தேடுறாங்க. ஆதாரம் தான் வேணும். கைது செய்து அவர்களை வந்து நீதி ரீதியில் தண்டனை வழங்குறேன்னு சொன்னால் அவருக்கு ஆதாரம் வேணும். ஏன் இவன் பயங்கரவாத தடை சட்டத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு சின்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு ஆதரவாக அல்லது மீளுருவாக்கம் ரீதியாக செயற்படுற அனைத்து நபர்களும் கைது செய்யப்பட்டு ஆதாரம் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் சிறை தண்டனை அனுபவிக்கப்படுவார்கள். அரசியல் கைதிகள் ஆக்கப்பட மாட்டார்கள், சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அப்படி ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். இது முக்கியமாக நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, சரியா? இதை முக்கியம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த சட்டம் வந்த பிறகு எத்தனை பேர்ல பாயுதுன்னு மட்டும் பாருங்க. அப்போ இன்றைய செய்திகள்ல இதுதான் நான் பொதுவாக சொல்ல வர்ற விஷயம். நாடு போதை வஸ்துக்கு எதிரான யுத்தத்தை ஆரம்பிச்சிருக்குது. அதே வேளை தமிழரசியல்வாதிகள் என்று சொல்லி இன்றைக்கு அடாவடித்தனம் கட்ட பஞ்சாயத்து செய்கிற அநேகமான ஆக்கள் அட்டூழியங்கள் இன்றைக்கு வடக்கு கிழக்குல அதிகரிச்சிட்டது. அது ஒரு கொலையில அல்லது தற்கொலையில போய் முடிஞ்சும் இருக்குது. அதை விட அங்கால போதை பஸ் அது இது லஞ்சம் என்று சொல்லி போய் கொண்டிருக்கு. அப்ப இவ்வாறான பிரதிநிதிகள் தான் தமிழ் மக்களுக்கு முன்னால நிற்கிறோம், நாங்கள் தமிழ் மக்கள் விடிவுக்கு என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இதை மக்கள் உணரணும். ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் உங்களோட ஒரு விரல் புரட்சியில தான் எல்லாமே இருக்குது. இதை நீங்க உணர்ந்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப இதுதான் இன்றைய அரசியல் களமாக நாட்டில் போய் கொண்டிருக்கு. இப்போ இசாரா வந்து எவ்வளவோ உண்மைகளை வெளிக்கொன்றைக்குள்ள தான் இன்றைக்கு தமிழ் மக்களுக்கே தெரியுது எங்களுக்குள்ளாம் கருப்பானலாம் இருக்குன்னு சொல்லி. அப்ப இதுதான் உண்மை தன்மை.
மக்களாகிய நீங்கள் விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட கையில் தான் ஒவ்வொரு மாற்றம் இருக்குது. இங்கே 5 வருஷம் குந்துற அரசியல்வாதியை வேற ஒருத்தரும் கொண்டு வந்து ஃப்ளைட்டில் கொண்டு இறக்கி விடுறல, நம்ம தான் கொண்டு குந்த வைக்கிறோம். அதை நீங்கள் யோசித்து முடிவெடுச்சிங்கன்னு சொன்னால் எல்லாமே சரியாக நடக்கும்ன்றதை வந்து நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்வோம். இதில் நாங்கள் கருத்து சொல்லினா அது உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் அது அடுத்த வேறு விஷயம். ஆனால் உங்களோட மைண்டில் என்ன சொல்கிறோம்னு வச்சுக்கொள்ளுங்க. காலப்போக்கில் அது நடக்குதான்னு மட்டும் நீங்கள் உத்து பார்த்து கொண்டு இருங்க. நிச்சயமாக மீண்டும் ஒரு இதே மாதிரி வீடியோவில் சந்திப்போம்.